ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பெங்களூர் சில்க் சாரீஸு, ஒரு பட்டுச்சேலைக்கு நிகரான ஒரு சூப்பரான இப்போ உள்ள ட்ரெண்டிங்காக உள்ள மாடல் செம கலெக்ஷனாக தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான ரேட்டு, வெறும் நைன் ஃபிஃப்டிக்கு தான் நம்ம கொடுக்குறோம். சூப்பராக இருக்குது, பிரமாதமான கலெக்ஷன்ஸு. அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு சொல்லிடலாம். நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல்னு ஒரு பாத்திர கடை இருக்குது. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. நம்ம ஆன்லைன்லேயே நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆன்லைனில் வாங்கக்கூடிய நண்பர்கள், வெளியூர்காரங்க இங்கே வர முடியல அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் தாராளமாக ஆன்லைன் மூலியமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்க்கு போகலாம். அக்கா, இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு உண்டான சூப்பராக ஸ்டோன் வச்ச ஒரு அருமையான பட்டு சேலை தான் அக்கா நீங்கள் பார்த்துக்கிட்டு இங்கே இருங்க. செம்மையான கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ், ஒரு அற்புதமான மாடல் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இந்த இருங்க, எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக ஸ்டோன் வச்சு சூப்பரான கலெக்ஷனு. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. இங்கே இருங்க, தரமாக இருக்குது. ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ்னே நீங்கள் சொல்லணும். எப்படி சொல்லணும்? பிரமாதமான கலெக்ஷன்ஸ் அப்படி சொல்லணும். ஓகேவா? இந்த இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? இங்கே இருங்க, அட்டகாசமாக இருக்கா? இங்கே பாருங்க, அழகாக இருக்கா? இது எப்படி இருக்கு? ரொம்ப சூப்பராக இருக்கா? செம்மையான கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடல்ஸ் எல்லாமே இருக்குது. சூப்பராக பிரமாதமாக அட்டகாசமாக வந்திருக்கு. இது நீங்கள் பார்த்து அடுத்தடுத்து அடுத்து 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 நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது ஒவ்வொரு சாரியாக நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அக்கா உங்களுக்காகவே நம்ம சூப்பராக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒவ்வொரு பீஸ் மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. செமையான கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ். இங்கே இருங்க, இது வந்து உங்களுக்கு பார்டரில் வந்துடுது, சூப்பராக இருக்கும். ஒரு தரமான சாரீஸ் இது, அதில் மாற்றுக்கிறதுக்கே இடமில்லை அக்கா உங்களுக்கு. இங்கே இருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இது எவ்வளவு? வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். சூப்பராக இருக்குது. இந்தாங்க ஸ்டோனு, இந்தாங்க உடம்பு, இந்தாங்க சாரீஸ். ஒரு செமையான கலெக்ஷன்ஸு எங்களுக்கு பாருங்களேன். ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் சொல்லணும். இந்த பார்டர் பாருங்கள், அவ்வளோ லுக்காக ஹை லுக்காக இருக்குது, செமையாக இருக்குது. இந்த இருங்க, சூப்பரான கலெக்ஷனு. எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். சூப்பராக இருக்குது, ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ். இந்த இருங்க, எப்படி இருக்குது? சும்மா தரமாக அங்கே இருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பர் கலெக்ஷன், உடம்பு எல்லாமே சாரீஸ் எல்லாமே தரமாக இருக்கும். அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் மாடலு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து உங்களுக்கு சாரீஸோட மாடல் டிசைன்ஸ். ஓகே, இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் பாருங்கள். செம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், ஏகப்பட்ட மாடல் நிறையா வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்பேன். அதையும் நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க சேனலை, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து அதை நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப சரியாகவே இருக்கும். இது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட வந்து கடைக்கு நேரடியாக வந்து விஷ் பண்ணி தான் நான் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் தாராளமாக வெளியூர்லேருந்து யார் வந்தாலும் சரி, நாலாம் number bus, Madurai bus stand, எந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் நாலாம் நம்பர் பஸ்ஸு, அந்த பஸ்ஸில் ஏறி கீழே வாசல் வருண்ஜோதி அப்படின்னு சொன்னால் இறக்கி விட்ருவாங்க. ஷேர் ஆட்டோ ஆப்ஷனும் இருக்குது, அதில் டுவெண்ட்டி ருபீஸ் தான் கேட்பாங்க. நீங்கள் தாராளம் நேரடியாக வந்துடலாம். இல்லைப்பா என்னால் வர முடியல, நான் வந்து ஆன்லைனில் ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணணும், நான் வெளியூரில் இருக்கேன், அதர் ஸ்டேட்டில் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுக்கு உண்டான நம்பர் வந்து கீழே ஸ்க்ரீன் கார்டு கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்து நீங்கள் ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜை போட்டு அமைதியாக இருந்துடாதீங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு நமக்கும் சௌகரியமாக இருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண முடியல. தொடர்ந்து நீங்கள் கால் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில் உங்கள் முக்கியத்துவத்தை உணர்ந்து நாங்கள் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோ காலில் கூட உங்களுக்கு கலெக்ஷன் காமிக்க தயாராக இருக்கும். மக்கள் நிறையவே நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். Thank you.